வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்திச் சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். நம்முடைய அமைச்சர் ஆர் காந்தி அவர்கள் திருமதி கமலா காந்தி அவர்களுக்கு திருமணம் நடந்து முடிந்து ஐம்பது ஆண்டுகள் சிறப்பான முறையில் வெற்றிகரமாக நாளை அவர்களுக்கு திருமண நாள் விழாவை முன்னிட்டு முன்னதாகவே நமது ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டையில் அமைந்துள்ள தீனபந்து ஆசிரமத்தில் உள்ள குழந்தைகளுக்கு இன்று சிறப்பான முறையில் இனிப்புகள் மற்றும் அவர்களுக்கு அறுசுவை விருந்து வழங்கி இந்த திருமண நாள் விழாவை சீரும் சிறப்போடும் கொண்டாடினார்கள். குழந்தைகளை நேரில் சந்தித்து திருமதி கமலா காந்தி அவர்கள் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக திருமணம் நடந்து முடிந்து தருவாயில் இந்த ஆசிரமத்திற்கு வந்து அப்போதுள்ள குழந்தைகளுக்கு அன்னதானத்தை வழங்கி சிறப்பித்தோம். ஐம்பது ஆண்டுகள் கடந்தும் ஒவ்வொரு ஆண்டும் தவறாமல் இந்த வாலாஜாபேட்டையில் உள்ள தீனபந்து ஆசிரமத்தில் உள்ள குழந்தைகளுக்கு இறைவன் ஒவ்வொரு குழந்தைக்கும் என்னுடைய கையாலே அவர்களுக்கு அறுசுவை விருந்து வழங்கி மகிழ்விக்க எனக்கு ஆசீர்வதித்துள்ள இறைவனுக்கு நன்றியை தெரிவித்து கொண்டு, குழந்தைகளும் இனி வருகின்ற காலங்களில் நீங்கள் நன்றாக படித்து எங்களை போன்ற எங்களைப் போலவே நீங்களும் இந்த ஆசிரமத்தில் தொடர்ந்து படிக்கின்ற குழந்தைகளுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று இந்த திருமண விழா நாளில் உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன் என்று சிறப்பாக பேசினார். அந்த செய்தி தொகுப்பு.
போராட்ட தியாகிகளால் ஆரம்பிக்கப்பட்ட காந்தியடிகளின் பெயரால் இயங்கிக் கொண்டிருக்கும் தீனபந்து ஆசிரமத்தோடு இணைந்த காந்தி மிஷன் வித்யாலயா நிதியுதவி நடுநிலைப் பள்ளியில் இன்று நமது கைத்தறி அமைச்சர் திருமிகு ஆர் காந்தி மற்றும் திருமதி கமலா காந்தி தம்பதியரின் ஐம்பதாவது ஆண்டு திருமண விழாவினை முன்னிட்டு மாணவர்களுக்கு திருமதி கமலா காந்தி மற்றும் குடும்பத்தினர் மதிய விருந்து அளித்தனர். சிறப்பு என்னவென்றால், ஒவ்வொரு ஆண்டும் இத்தினத்தில் மதிய உணவு அளித்து வருகின்றனர். தீனபந்து ஆசிரம குழந்தைகளுக்கு பல உதவிகள் செய்து வரும் அமைச்சரின் குடும்பத்தினருக்கு எங்கள் ஆசிரமத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை காணிக்கையாக்குகிறோம். விழாவிற்கு ஆசிரம தலைவர் திரு எஸ் சுரேஷ், ஆசிரம செயலர் திரு ஆர் பத்ரி நாராயணன், வாலாஜா நகரமன்ற தலைவர் திருமதி அரிணி தில்லை, வாலாஜாபேட்டை நகர செயலாளர் திரு தில்லை மற்றும் நகர உறுப்பினர்கள், பள்ளிக்குழு தலைவர் திருமதி ஜெயபாரதி மற்றும் பள்ளியினுடைய ஆசிரியர்கள், ஆசிரம அலுவலர்கள், மாணவர்கள் என பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.